வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். 2 நாளாக என்னுடைய வீடியோவை நீங்கள் எதிர்பார்த்துருக்கீங்க. நாங்கள் கொஞ்சம் வேலை இருந்ததுனால என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியலை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு என்ன மீன் செமையாக கிடச்சிருக்குன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு பேர் வந்து ஆக்கணாங்கெழுதுன்னு சொல்லுவோம் நாங்கள். சிலவங்க வந்து இதை தேலின்னு சொல்லுவீங்க. இது ஆக்கணாங்கெழுது பாருங்க, சுங்காங்கெழுதுன்னு சொல்லுவாங்க. சுங்கான் வந்து சின்னதாக இருக்குங்க. இது ஆக்கணாங்கெழுது செமையான ஒரு ருசியான டேஸ்டான உள்ள மீனுங்க. இதைத்தான் இன்னைக்கு நாங்கள் வண்டிக்காரன் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். செமையாக சமைச்சு பாருங்க. கடல் அலைய சவுண்டை நல்லா இசை மாதிரியே கேட்கும். இப்போ நம்ம கடற்கரை ஓரத்துலேயே மீனை வெட்டி சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிருவோம். இப்போ கடற்கரையில் பக்கத்தில் தான் ஒரு கருவ உடையில வச்சு நாங்கள் செம்மையாக சமைச்சு சாப்பிட போகிறோம். வாங்க, இப்போ வெட்டி எடுத்துக்கிருவோம் மீனை. தொடர்ந்து வீடியோவை பாருங்க. வழுக்கிக்கிட்டு போயிட்டு வாங்க. செம்மையாக கடற்கரை தண்ணியிலேயே அலசி நாங்கள் செம்மையாக கடற்கரை ஓரத்துலேயே ஒரு கருவோட ஓரமாக உட்காந்துருந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். நான் வெட்டட்டா? தாடி முடியெல்லாம் நல்லா சேமி. இந்த மீனில் வந்து முள் இருக்குங்க. அந்த முள் குத்துனா கடுக்கும். அதனால அந்த முள்ளை ஏற்கனவே எங்கள் வீட்டுக்காரவங்க வெட்டி எடுத்துக்கிட்டாங்க. அதனால தான் இப்போ வெட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த முள்ளை வெட்டும் போது கவனமாக பார்த்து வெட்டணும். கையில் குத்துச்சுன்னா கடுக்கும் கொஞ்சம். நான் ஏற்கனவே உப்புகள் பாத்திரத்தில் போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ நல்லா உரசு உரசுன்னு உரசி எடுத்துக்கிருவோம். அப்போ தான் அதில் உள்ள மாங்கு வெடுக்குத்தன்மை எல்லாம் நீங்குங்க. நாங்கள் கழுவிக்கோங்க. இங்கே பாருங்க, எங்கள் வீட்டுக்காரவங்க நல்லா பீஸ் பீஸாக வெட்டி தந்துட்டாங்க. தலைப்பகுதி வால் பகுதி. இப்போ நல்லா உரசி எடுத்துக்கிருவோம்.
ஏன்டா மீனுக்கு கல் உப்பு போட்டு உரசுனா தாங்க அதில் உள்ள மாங்கு உப்பு தன்மை போகும். நல்லா உப்புக்களை போட்டு நம்ம உரசி எடுக்கையும் அதில் உள்ள மாங்குலாம் நல்லா நீங்கிட்டு பாருங்க. இப்படி தாங்க உரசி சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிற அந்த மீனை. அப்போ தான் நம்ம குழம்பு வைக்கையில் வந்து அந்த கவுசு வாடை இருக்காது. சிலவங்களுக்கு மீன் வந்து சரியாக கழுவ தெரியாது. நல்லா சுத்தமாக உப்புக்கல்லை போட்டு உரசி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த குழம்பு வந்து நம்மளுக்கு எந்த ஒரு கவுசு வாடையும் இருக்காது, வாங்காது. நல்லா சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும், மணக்கும் நல்லா. ஆனால் வெந்தயம் போட்டு தாளிங்க மீன் குழம்புக்கு செம டேஸ்ட்டாக இருக்குங்க. வாசமும் பக்கத்து வீடு வரைக்கும் நல்லா கம கமன்னு மணக்கும். நம்ம கடை தண்ணியில் நல்லா அலசிட்டு நம்ம குழம்பு வைக்கும்போது வந்து நல்ல தண்ணியை ஊற்றி அலசிக்கிடுவோம் மீனை. பாருங்க, மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன், அல்வா துண்டு மாதிரி இருக்கும். நம்ம இப்போ நல்லா தண்ணியில் சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிட்டோம். அடுத்தது நம்ம போய் கடற்கரை ஓரத்தில் ஒரு கருவ மரத்து ஓரமாக செங்கல்ல அடுப்பு கூட்டி அதில் தான் சமைச்சு இன்னைக்கு அங்கனைக்குள்ள தான் மதிய சாப்பாடு எங்களுக்கு செம்மையான ஒரு மீன் சாப்பாடு. இப்போ வந்து நான் மண் பாத்திரத்தில் தான் சமைக்கிறேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம்.
செங்கலை வச்சு அடுப்பு கூட்டியாச்சு. எண்ணெயும் ஊற்றிட்டாக மதினி. பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கடல் தெரியுது.
இங்கே பாருங்க, மதியம் வெயிலுக்கு நாங்கள் கடற்கரை ஓரத்தில் உள்ள கருவை இடத்த வந்து இதை வந்து என் கொழுந்தன் தான் வெட்டி இதை ஃபுல்லாக சுத்தம் செஞ்சு வச்சுருக்காங்க. இது ஏன்டா மதிய நேரம் வந்து நாங்கள் வலை கடலுக்கு போயிட்டு வரதுனால வளையல் கூலம் அடிச்சிட்டு இருந்தா இந்த இணல்ல வச்சு வளையலை தெரிச்சுக்கிருவோம் அப்படின்னு. இப்போ நாங்கள் இந்த இடத்த வந்து சமைக்கிறதுக்காண்டி யூஸ் பண்ண போகிறோம் இன்னைக்கு.
இப்போ வந்து நான் தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சோண்டு வெந்தயம், வத்தல், கடுகு. இப்போ தக்காளி, கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். வா வா, மீன் திம்போம் வா.
யார் வரா? மனோ குட்டி பையன் வருது. அப்படியா? வா மனோ.
வா, மீன் வேணுமா? மீன் வேணுமா? வா. பூண்டு வெங்காயத்தையும் நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ பூண்டு வெங்காயத்தையும் சேர்த்துக்கிருவோம். இப்போ பாருங்க, புளியை கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ புளியை சேர்த்துருவோம். புளியை சேர்த்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் மீன் குழம்பு பொடியை சேர்த்துக்கிறோம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன்.
என்னது மனோ?
இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ தேவையான அளவு தண்ணிலாம் சேர்த்தாச்சு. இப்போ தட்டெடுத்து நம்ம அப்படியே மூடி வச்சுக்கிருவோம். குழம்பு கொதிச்சு வரையில் நம்ம மீனை சேர்த்துக்கிருவோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம்.
இங்கே ஒருத்தன் இருக்கான் பாருங்க, மீன் சாப்பிட்றதுக்காண்டி உட்காந்துக்கிட்டு இருக்கான்.
இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிற மீனை, சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சிருக்கிற மீனை அப்படியே குழம்புல சேர்த்து விட்ருவோம்.
மனோ, இங்கே வா.
ஆ?
சாப்பிடுமா?
சாப்பிட போகிறானா? ஆமாம்.
ஊமையா, வாய் பேசு. கிளி கிளி, மனித கிளி. இவன் தான் என் மயன். அவன் வாயே பேச மாட்டேங்கான். ஊ ஊன்னு தான் சொல்லுவான்.
அம்மான்னு சொல்லு. இல்லை சொல்லு அம்மா.
ஊ ஊ, மனித கிளி அப்படி தாங்க சொல்லும், ஊ ஊன்னு.
பயில்வான் அவன். பலவையை பாருங்க, தூக்கிட்டு இருக்கான் அந்த பலவையை.
இந்தா, இப்ப எடு, இப்ப எடு. இப்போ பாருங்க, குழம்பு நல்லா வத்தி வந்து எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு, கம கம வாசத்தோட. இப்போ நம்ம குழம்ப ஊற்றி மீனை எடுத்து வச்சு சாப்பிட்றலாம். அவனுக்கு துண்டு மீனாக கொடுப்போனே. தம்பி ஓடியா. அப்படியே மண்டையை தூக்கிடுவோம் போல. ஏண்டா குழம்பு மீனும் சுடுங்க, அதனால அவனுக்கு நான் மீனை ஃபுல்லாக பிச்சு பிச்சு வைக்கிறேன். சோத்துக்கு மீன் என்னத்தா?
என்னத்தா? என்ன மனா? பெரியம்மா பிச்சு தருதோ? அவனே பிச்சிருவான்.
இந்த பக்கம் தாரேனே, அப்போ பெரியம்மா பிச்சுக்கிருவியா? இந்த சோத்தாளி தின்னு.
சுடுது.
இப்போ செம்மையான மதியங்கானு நல்லா காற்று சிலு சிலுன்னு வருதுங்க. நல்லா குழம்பு அடுப்பில் கிடக்குது, அப்படியே கொதிக்க கொதிக்க கிடக்குது. நான் இப்போ சூட்டோடு சாப்பிட போகிறேன்.
சாப்பிடு மனா, சாப்பிடு.
சோறும் சாப்பிடு. ஆ, பிச்சு சாப்பிடு.
வச்சிருக்கேன் பாரு பெரியம்மா. சாப்பிடு. ஆக்கணாங்கெழுதுங்க ரொம்ப செம்மையான ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த கெழுது கிடச்சாலும் யாரும் விடாதீங்க, சமைச்சு சாப்பிடுங்க. நல்லா டேஸ்டான மீனுங்க. உண்மையிலே வேறு லெவல் தாங்க டேஸ்ட்டு. ஓரத்தில் நல்லா கடற்கரை காற்று யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப இதே மாதிரி பிடிக்குமோ மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. இப்படி காற்று சிலு சிலுன்னு, நீங்கள் ஏசி காற்றுல இருப்பீங்க, எங்களுக்கு ஏசி காற்று இயற்கையான காற்றே எங்களுக்கு கிடைக்குங்க. ரொம்ப யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இயற்கையான காற்றுல சமைச்சு கடலோரத்தில் இருந்து சாப்பிட்றது பிடிக்குமோ மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உண்மையிலே குழம்பு உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் என்னால் பேச முடியலை, அது எச்சி ஊறிக்கிட்டே இருக்கு நாக்கிலையே. பாருங்க, நல்லா மதியம் வெயிலுக்கு நல்லா மீன் வண்டிக்காரன் குழம்புன்னு சொல்லுவோம். இதுதான் கடலுக்கு எல்லா ஆண்களும் தொழிலுக்கு போகும்போது இந்த மெத்தட்லேயே சமைச்சு சாப்பிடுவாங்க. வள்ளத்து மேலேயே கேஸு ஸ்டவ் அடுப்பில் வச்சு சமைச்சு சாப்பிடுவாங்க. அது மாதிரி நாங்கள் இன்றைக்கி கடற்கரை ஓரத்தில் செங்கல்ல அடுப்பு கூட்டி நாங்கள் சமைச்சு சாப்பிட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
மனோ.
தண்ணி கேட்டிருக்கு.